கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய தினம் நாம் தியானிக்க போகிற வசனம் ஏசாயா 28:11. படிக்கலாங்களா? உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். எல்லாரும் இந்த தினத்துல நன்மையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் ஒரு சில நன்மைகள் கிடைக்கலாம். ஆனா பரிபூர்ணமான நன்மைகள் யாருக்குமே கிடைக்காம இருக்கலாம். அந்த பரிபூர்ணமான நன்மைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் கர்த்தர் நமக்கு என்ன பண்ணணுமா? கட்டளையிட வேண்டும் என்று இந்த வசனத்துல பார்க்கிறோம். நம்ம அநேக பிரயாசங்கள் படுகிறோம், அநேக உதவிகளை தேடி எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனா நன்மை எந்த இடத்துல இருந்து வராது. கர்த்தரை தேடும் பொழுது உங்களுக்கு நன்மை அளிக்கிறவரா இருப்பார். அதுவும் சாதாரண நன்மை அல்ல, பரிபூரண நன்மை. பரிபூரண நன்மை என்றால் எந்த விதத்திலும் குறைவில்லாத ஒரு நன்மையை கர்த்தர் உங்களுக்கு அளித்து உங்களை இன்னும் உயர்த்தி மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். எந்த சூழ்நிலை மிருக ஜீவனா இருக்கலாம், இல்லை என்றால் உங்களுடைய நிலத்தின் பலனா இருக்கலாம், இல்ல கர்ப்பத்தின் கனியா இருக்கலாம். எல்லா விதத்திலையும் உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துவார் என்று நம்ம பார்க்கிறோம். கருவிசை அந்த பூரண நன்மை உண்டாகும்படி கர்த்தரை நோக்கி கூப்பிடலாமா? அன்பின் நல்ல ஆண்டவரே, அப்பா, எங்கள் நிலத்தின் கனியிலும் எங்கள் கர்ப்பத்தின் கனியிலும் அப்பா தகப்பன் எங்களுக்கு வரப்போகிற நன்மையிலும் உம்முடைய கரம் கூட இருந்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை பரிபூர்ண நன்மையினால் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அப்பா பரிபூர்ண நன்மையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.